அனைவருக்கும் வணக்கம். பாப்பா பாட்டு என்ற இந்த நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு டி ஆர் பாப்பா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆத்மசாந்திங்கிற படத்தின் மூலமா மலையாளத்தில் அறிமுகமாறாரு. அவரை மலையாளத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து சிட்டாடல் கம்பெனி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மாப்பிள்ளைங்கிற படத்துக்கு வந்து என் எஸ் பாலகிருஷ்ணனோடு சேர்ந்து இசையமைக்கிறார். அவர் தனியாக இசையமைத்த முதல் தமிழ் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த அன்பு திரைப்படம். அவர் இசையமைப்பாளராக ஆகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வாசிக்காத ஆர்கெஸ்ட்ராவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஆர்கெஸ்ட்ராலையும் அவர் வந்து வயலின் வாசிச்சிருக்காரு. அதே போல் அவர் வந்து வயலின் வாசிக்காத ஸ்டூடியோவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிஸியான வயலின் கலை கலைஞராக அவர் இருந்திருக்காரு. ஆல் இண்டியா ரேடியோவில் நிலைய வித்வானாக இருந்திருக்காரு. அதற்கு பிறகுதான் வந்து திரைப்படத்துறைக்கு வராரு. அவர் இசையமைத்த பாடல்களை வந்து நம்ம கடந்த ரெண்டு பதிவுகளாக பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு வந்து சிட்டாடல் கம்பெனி ஒரு படம் எடுக்கிறாங்க. அது வந்து ஒரு லோ பட்ஜெட் படம். ஸோ அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, புதுமுக நடிகர் நடிகையை வச்சு எடுத்தால் பட்ஜெட் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, ஹீரோ ஹீரோயினா. அவர் தான் jaishankar, அந்த ஹீரோயின் தான் வசந்தா. அந்த படத்திற்கு இசையமைத்தவர் வந்து டி ஆர் பாப்பா. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி சிட்டாடல் படத்தில் வந்து ஹீரோ யார் அப்படின்னா டி ஆர் பாப்பா தான். காரணம், அந்த படத்தில் jaishankarக்கு சம்பளம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தான். ஆனால் டி ஆர் பாப்பாவோட சம்பளம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். இந்த படத்திற்கு பாடல்கள் எழுதியது வந்து ஆலங்குடி சோமு. இதில் ஒரு அருமையான பாடல் டிஎம்எஸ் பாடியிருப்பார். உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இங்கே உறவுக்கு காரணம் பெண்களடான்னு ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இங்கே உறவுக்கு காரணம் பெண்கள்.
நடிகர் அசோகனை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை வந்து ஒரு வில்லனா தெரியும். பல படங்களில் வந்து நல்ல குணச்சித்திர வேடங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு சில படங்களில் காமெடியனாகவும் நடிச்சிருக்காரு. பல படங்களில் வந்து அவர் வாய்ஸித்து நடிக்கும்போது டிஎம்எஸ் பாடியிருக்காரு. அந்த பாடல்களுக்கெல்லாம் அவர் நடிச்சிருக்காரு. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் திரு அசோகன் அவர்கள் வந்து சொந்த குரலில் பாடியிருக்காரா, அவருக்கு பாட தெரியுமா அப்படின்னா அவர் சொந்த குரலில் பாடியிருக்காரு. அவரை பாட வச்சது டி ஆர் பாப்பா. இரவும் பகலும் படத்தில் சொந்த குரலில் அசோகன் பாடியிருப்பார். பாடல் வந்து இறந்தவனும் சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். இது வந்து ஆலங்குடி சோமு எழுதிய பாட்டு. இந்த பாட்டை வந்து திரு டி ஆர் பாப்பா அவர்கள் வந்து அசோகனை சொந்த குரலில் பாட வச்சிருப்பார்.
இறந்தவனு சோமந்தவனும் இறந்துட்டா, இருப்பவனும் எண்ணி.
இரவும் பகலும் படத்தோட வெற்றிக்கு காரணமே திரு டி ஆர் பாப்பான்னு நம்ம சொல்லலாம். அவ்வளோ அருமையான பாடல்களை இந்த படத்துல கொடுத்திருப்பாரு. இதே படத்துல ஆலங்குடி சோமு எழுதி டிஎம்எஸ் பாடிய இன்னொரு இனிமையான பாடல், இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான்கிற ஒரு இனிமையான பாடல்.
இரவு வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவு வரும் பகை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு சிட்டாடல் தயாரித்த இன்னொரு திரைப்படம் விளக்கேற்றியவள். ஆதித்தன் வசந்தா நடித்த படம் இது. இதுல ஒரு பாடல், இந்த பாட்டை வந்து நிறைய பேர் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் படத்து பாட்டுன்னு இன்னைக்கு வரைக்குமே நினைச்சிட்டு இருக்காங்க. காரணம், அந்த பாடல் வரிகள் அவ்வளோ அழகா இருக்கும். அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பாடல், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை திட்டுன்னு ஒரு பாட்டு. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆலங்குடி சோமு எழுதின பாட்டு. இன்னைக்கு வரைக்குமே நிறைய பேர் வந்து இது எம்ஜிஆர் படத்து பாட்டு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான பாட்டை இந்த விளக்கேற்றவள் படத்துல ஆலங்குடி சோமு எழுதியிருப்பார்.
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு சிட்டாடல் தயாரித்த இன்னொரு திரைப்படம் காதல் படுத்தும் பாடு. அது பாருங்க, அந்த சிட்டாடல் கம்பெனி அப்படின்னா டிஆர் பாப்பா எவ்வளோ அழகான பாடல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம கேட்க போகிற பாடலும் ஒரு உதாரணம். டிஎம்எஸும் பி சுசீலாவும் படிப்பாங்க. இவள் ஒரு அழகிய பூஞ்சிட்டு வயது ஈரின் போது பதினெட்டு. இந்த படம் வந்த காலத்துல இந்த பாட்டு வந்து சக்க போடு போட்ட ஒரு பாடலுங்க. ரெண்டு நண்பர்கள், ஒருத்தர் வந்து அனுசரித்து வாழலாம் அப்படிங்கிற கொள்கையை கொண்டவர், ஒருத்தர் வந்து இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற கொள்கையை கொண்டவங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இதனாலேயே வந்து ஒரு பிரிவு ஏற்படுது. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சு வருஷம் கழிச்சு மீட் பண்ணலாம், யாரோட கொள்கையில யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கள் வந்து பிரிகிறாங்க. இப்படி ஒரு காட்சி பந்தயம் படத்துல. அஞ்சு வருஷம் கழிச்சு அடுத்த நாள் ரெண்டு பேரும் மீட் பண்ண போறாங்க. அன்னைக்கு இரவு அந்த நண்பர்கள் அவங்க அவங்க இடத்துல பாடக்கூடிய ஒரு இனிமையான பாடல். இந்த பாட்டை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. இரவு நடக்கின்றது என் இதயம் மலர்கின்றது, உன் வரவு தெரிகின்றது, வாழ்ந்த வாழ்க்கை புரிகின்றதுன்னு ஒரு அற்புதமான பாட்டு. டிஎம்எஸும் சீர்காழியும் பாடியிருப்பாங்க. இது வந்து டிஆர் பாப்பா கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
நடக்கின்றது என் இதயம் மலர்கின்றது.
தாய்மையின் பெருமை விளக்கூடிய ஒரு அருமையான பாடலை வந்து கவிஞர் கண்ணதாசன் கொடுத்திருப்பாரு. அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை, அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் ஆண்டவன் வழங்கும் அருள் வார்த்தை. இந்த பாட்டை வந்து சுசிலாமா உருகி உருகி பாடியிருப்பாங்க. அதுவும் ஒவ்வொரு தடவையும் அந்த அம்மா அப்படின்னு அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த உச்சரிப்பும் சரி, அந்த பாவமும் சரி, இந்த பாட்டை சுசிலாவை தவிர வேற யாராவது பாட முடியுமா அப்படின்னா சந்தேகம்தான். அந்த அளவுக்கு இந்த பாட்டை அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க சுசிலா. இந்த சுசிலாவை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அன்பு படத்திற்கு பாட வர வச்சுட்டு தமிழ் உச்சரிப்பு சரியில்லை அப்படின்னு திரு டி ஆர் பாப்பா திருப்பி அனுப்பிச்சாரு.
திரு டிஆர் பாப்பா திருப்பி அனுப்பிச்சதும் இந்த சுசிலா தான். அதே சுசிலா வச்சுட்டு மிக அற்புதமான ஒரு பாடலையும் கொடுத்தது டிஆர் பாப்பா தான். அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை. பி சுசிலா பாடிய மிக சிறந்த பாடல்களில் ஒரு பாடல்.
அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல்.
இந்த பாட்டெல்லாம் இப்போ கேட்குறது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஆனால் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்டிஸ் பாடல்கள் கேட்குறவங்களுக்குலாம் இந்த பாட்டை பற்றி நல்லாவே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் அவரே என் தெய்வம், geminiganesan விஜயகுமார் நடித்த படம். இதில் டிஆர் பாப்பா ஒரு அருமையான பாட்டை கொடுத்திருப்பாரு. P B Srinivas, L R Eswari ஒரு டுயட். அழகே உனக்கு குணம் இரண்டு, உன் அடிமை எனக்கு மனம் இரண்டு அப்படின்ட்டு ஒரு அருமையான பாடல். இந்த பாட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டெய்லி ரேடியோவில் வச்ச பாட்டு. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இந்த பாட்டு தெரியாது. ஆனால் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்டிஸ் பாடல்களை கேட்டவங்களுக்குலாம் நிச்சயமாக இந்த பாட்டை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
அழகே உனக்கு குணமிரண்டு, உன் அடிமை எனக்கு மனமிரண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் மகனே நீ வாழ்க. jaishankar Lakshmi நடித்த படம் இது. இது வந்து டிஆர் பாப்பா இசையமைத்த இருபத்தைந்தாவது தமிழ் படம். இந்த படம் வந்து ஒரு ஃபெயிலியர். ஆனால் இதில் ஒரு சூப்பர் ஹிட் பாட்டை டிஆர் பாப்பா கொடுத்திருப்பாரு. ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டுலாம் அந்த காலத்தில் பட்டே கிளப்பின பாட்டு.
ஒத்த கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஏன். ravichandran ஹீரோவா நடித்த படம், லக்ஷ்மி ஹீரோயின். எஸ்பிபியோட ஆரம்ப காலத்து பாடல்கள், மறக்க முடியாத பாடல்கள். கவிஞர் கண்ணதாசனோட வித்தியாசமான சிந்தனை, டிஆர் பாப்பாவோட இனிமையான மெட்டு. இதில் உருவான ஒரு அற்புதமான பாடல் தான் இறைவன் என்றொரு கவிஞன், அவன் படைத்த கவிதை மனிதன்.
இறைவன் என்றொரு கவிஞன், அவன் படைத்த கவிதை மனிதன்.
ஏன் படத்திலேயே இன்னொரு பாட்டு. இதை வந்து சரளாவும் எஸ்பிபியும் பாடியிருப்பாங்க. சரளாங்கிற பாடகி வந்து ஒரு காலத்தில் ஒரு சில பாடல்கள் தான் பாடியிருக்காங்க. ஆனால் அந்த பாடல்கள் எல்லாமே நல்ல பாடல்கள். அந்த சரளாவை எஸ்பிபியோட சேர்ந்து ஒரு டூயட் பாட வச்சிருப்பார் டிஆர் பாப்பா. வருவாயா வேல்முருகா உன் மாளிகை வாசலிலேன்னு ஒரு பாடல். இந்த பாடல்லாம் பார்த்தீங்கன்னா விவித் பாரதியில் டெய்லி ஒழிச்ச பாடல்.
வருவாயா வேல் முருகா என் மாளிகை வாசலிலே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் அவசர கல்யாணம். இதெல்லாம் சுமாராக ஓடின ஒரு படம் தான். jaishankar தான் ஹீரோ. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டிஆர் பாப்பா ஒரு சூப்பர் ஹிட் பாட்டை கொடுத்துருப்பாரு. படம் ஓடாட்டினா கூட இந்த பாட்டெலாம் டெய்லி ரேடியோவில் ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல் தான். பார்த்தால் முருகன் முகம் பார்க்க வேண்டும், அவன் பாராத போது அதை பார்க்க வேண்டும்னு ஒரு பாடல். டிஎம்எஸும் பி சுசீலாவும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டெலாம் ஒரு காலத்தில் சூப்பர் ஹிட்டான பாடல்கள் தான்.
பார்த்தால் முருகன் முகம் பார்க்க வேண்டும், அவன் பாராத போது மெல்ல பார்க்க வேண்டும்.
இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா தமிழில் நியூ வேவ் படங்கள்னு நிறைய படங்கள் வந்துட்டு இருந்தது. இந்த அவள்னு ஒரு படம் வந்திருக்கும். தோரகாங்கிற ஹிந்தி படத்தை வந்து தமிழில் எடுத்திருப்பாங்க அவள்னு. அந்த மாதிரி பீரியட்ல வந்த படம் இது. படத்தோட பேர் வந்து மறுபிறவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்தது. முத்துராமனும் மஞ்சுளாவும் நடிச்சிருப்பாங்க. மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட படம். இந்த படத்துல ஒரு பாடல் எம் ஆர் விஜயா பாடியிருப்பாங்க. ஏடி பூங்கொடி ஏன் இந்த பார்வைன்னு ஒரு பாட்டு, மிக மிக இனிமையான பாடல். எம் ஆர் விஜயா ஒரு சில பாடல்கள் தான் பாடியிருக்காங்க. அவங்க பாடிய பாடல்களே மிக சிறந்த பாடல்னு நிச்சயமா இந்த பாட்டை சொல்லலாம். டிஆர் பாப்பாக்கு பெரும் புகழை தேடி தந்த பாடல் இந்த பாடல். பல பேர் வந்து இந்த பாடல் வந்து மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனும் சங்கர் கணேஷும் இசையமைச்சிருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது டிஆர் பாப்பா இசையமைத்த பாடல். டிஆர் பாப்பாக்கு பெரிய புகழை தேடி தந்த பாடல் ஏடி பூங்கொடி ஏன் இந்த பார்வை.
ஏடி பூங்குடி ஏன் இந்த பார்வை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு jaishankar நடித்து வெளிவந்த திரைப்படம் இதயம் பார்க்கிறது. இது வந்து jaishankarுடைய நூறாவது படம். இந்த படத்துக்கு வந்து jaishankarுடைய முதல் படத்துக்கு இசையமைத்த டிஆர் பாப்பா தான் நூறாவது படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இதுல இன்னொரு கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னா, இதே படத்துல வந்து மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனும் ரெண்டு பாடலுக்கு இசையமைச்சிருப்பாரு. இதுல டிஆர் பாப்பா இசையில டிஎம்எஸ் பாடிய ஒரு சூப்பர் ஹிட் பாடல் என் காதல் மகாராணி வரவேண்டும். இந்த பாட்டெல்லாம் ஒரு காலத்துல பட்டி தொட்டியெங்கும் பட்டை கிளப்பிய பாடல்.
காதல் மகராணி வர வேண்டும், இங்கே இன்பங்கள் ஒரு கோடி தர வேண்டும்.
jaishankarோட முதல் படத்துக்கு இசையமைத்தது டிஆர் பாப்பா. அந்த படத்துலேயே அவ்வளோ சூப்பர் ஹிட் பாடல்ல கொடுத்திருக்காரு. அவரே வந்து நூறாவது படத்துக்கு இசையமைக்கும் போது சாதாரணமாக இருப்பார். ஒரு அருமையான பாட்டு இதில் கொடுத்திருப்பாரு. ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து எம் எஸ் ராஜேஸ்வரி பாடியிருப்பாங்க. எம் எஸ் ராஜேஸ்வரியும் டிஎம்எஸ் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ராணி வரப்போறா பாரு ராஜா இவளுக்குட்டு ஒரு அற்புதமான பாடல் அது.
ராணி வரப்போரா பாரு ராஜா இவருக்கு
Victoria number two zero three இது ஒரு ஹிந்தி படம். இந்த படத்தை வந்து தமிழில் எடுத்தாங்க. படத்தோட பேர் வந்து வைரம். jaishankar Jayalalithaa நடித்த படம் இது. இதுல வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து ரெண்டு பாடல்கள் வந்து டிஆர் பாப்பா கொடுத்திருப்பாங்க. ஜெயலலிதா ரெண்டு பாடல்களை சொந்த குரல்ல இந்த படத்தில் பாடியிருப்பாங்க. ஒரு பாட்டு வந்து சோலோ சாங், இன்னொரு பாடல் வந்து எஸ்பிபியோடு இணைந்த ஒரு டூயட். இரு மாங்கனி போல் இதழோரம் எங்குது மோகம்னு ஒரு பாடல். பாட்டு வந்து ஹிந்தி பாட்டோட மெட்டு தான், ஆனா இந்த பாட்டு தமிழ்ல ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு.
இருமாங்கனி போல் இதழோரம்.
ஏங்குது மோகம்.
தமிழ், மலையாளம், சிங்களம்னு டிஆர் பாப்பா இசையமைத்த படங்களோட எண்ணிக்கை வந்து ஐம்பது. இதுல தமிழ்ல மட்டும் அவர் இசையமைத்த படங்களோட எண்ணிக்கை முப்பதுக்கும் குறைவு.
இவர் இசையமைத்த அபிராமி அந்தாதியை கேட்டு மயங்காதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இப்படி பல அருமையான பாடல்களை நமக்கு கொடுத்த டிஆர் பாப்பா அவருடைய எண்பத்தி ஓராவது வயதுல பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி நாலுல நம்மளை விட்டு பிரிஞ்சார். அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் அவர் கொடுத்த இனிமையான பாடல்கள் என்றுமே நம்மோடு இருக்கும். நன்றி, வணக்கம்.
கனவில் நின்ற திருமுகம், கன்னீவள் புதுமுகம், கண்கள்.